ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம shandru sixer YouTube சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டை மட்டும் நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் எல்லா நண்பர்களும் பார்க்குறாங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நண் நம்ம நண்பர்கள் நிறைய நண்பர்கள் வந்து பார்க்குறீங்க. பட் யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலை லைக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் உங்களை மாதிரி இன்னும் நிறைய நண்பர்கள்ட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ணும். ப்ளஸ் நம்மளோட வீடியோவும் கொஞ்சம் டெவலப் ஆகும், நாமளும் கொஞ்சம் க்ரோத் ஆகும். ப்ளஸ் அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது உங்கள் என்கிட்ட ஏதாவது உங்கள்கிட்ட உங்களுக்கு கேட்கணும், ப்ளஸ் இந்த வீடியோ பற்றி ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கம்பல்சரி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான விளக்கம் நம்ம சே நம்மகிட்ட வந்து கம்பல்சரி வந்து கிடைக்கும். அதான் தெளிவாக வந்து முதல்ல நான் வந்து சொல்லிக்கிட்டு ப்ளஸ் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ ஆரம்பிப்போம். ப்ளஸ் India vs England அஞ்சாவது டெஸ்ட் மேட்சை பற்றி ப்ளஸ் பிளேயிங் லெவன்ஸில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்திய அணியில் சில மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. அது நாலு மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க. நம்ம எல்லாம் ஆர்வமாக எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு மாற்றமும் இருக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாக அந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கிறேன். ப்ளஸ் அப்படி என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா, India vs England நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு அருமையாக ட்ரா பண்ணாங்க. அஞ்சாவது டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க நண்பர்களே. ஏன் இதனால் இப்போ ஜெயிச்சே ஆகணும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் வின் பண்ணியிருந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட்டுக்கு அவங்க இங்கிலாந்து ரெண்டு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, இந்தியா ரெண்டு மேட்ச்ன்ட்டு சீரீஸை அப்பயே லெவல் பண்ணியிருக்கலாம். இப்போ இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம இருக்கும். இதனால் இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்சஸில் இந்தியா கம்பல்சரி வெற்றி பெற்றே ஆகணும். வெற்றி பெற்றால் சீரீஸை லெவல் பண்ணலாம். வெற்றி பெறல அப்படின்னா இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியா தோத்தாலும் சீரீஸ் அவங்க கைக்கு தான் போகும். இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா இதை லெவல், அதாவது ட்ரா பண்ணாலும் அஞ்சாவது டெஸ்ட் மேட்சை ட்ரா பண்ணாலும் ப்ளஸ் இது அவங்களுக்கு தான் இந்த ட்ராஃபி, சச்சின் டெண்டுல்கர் அண்ட் ஆண்டர்சன் ட்ராஃபி அவங்க கைக்கு தான் போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியாவுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்தியாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் பிளேயிங் லெவன்ஸில் சில மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க. அது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை நாலு மாற்றங்களை இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சில் கொண்டு வர போகிறாங்க அப்டேட் கிடச்சிருக்கு. அப்படின்னா முதல்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வீரர் தான் Rishabh Pant. Rishabh Pant இந்த நாலாவது டெஸ்ட் மேட்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா காலில் இன்ஜுரி ஆச்சு. அதனால அவரு இந்த டெஸ்ட் மேட்சஸ்லேருந்து ரூல்டு அவுட் ஆகிறார். அவருக்கு பதிலாக தமிழ்நாடு கிரிக்கெட் பிளேயர் ஜெகதீஷனை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் ப்ளே பண்ணுவாரா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அவருக்கு பதிலாக ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக Dhruv Jurel தான் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து பிளேயிங் லெவன்ஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவர் தான் விளையாடுவாருங்க, ஆணித்தரமாக சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பிளேயர் யார் பார்த்தீங்கன்னா இன்ஜுரியா இன்ஜுரிலாம் கிடையாது, ஜஸ்பிரீத் பும்ரா தாங்க. ஏன் அவருக்கு வந்து ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட்டு, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சில் மூணு டெஸ்ட் மேட்ச் தான் அவர் வந்து ப்ளே பண்ண வைப்போம். மீதி இருக்க ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் அவருக்கு வந்து ஓய்வு இருக்கும் அப்படின்னு தெளிவாக வந்து ஸ்டேட்மெண்ட் ஆரம்பத்திலே கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொதல் டெஸ்ட் மேட்ச்சில் விளையாண்டார், ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் அவர் ப்ளே பண்ணல, மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் விளையாண்டார், நாலாவது டெஸ்ட் மேட்ச்லேயும் விளையாண்டுட்டார். ப்ளஸ் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் மூணு டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டு முடிச்சிட்டாரு. இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் அவருக்கு கம்பல்சரி ஓய்வு இருக்குங்கிறது நம்ம வந்து உறுதியாக சொல்லிடலாம். அதனால் இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் பும்ரா விளையாட போகிறது கிடையாது. அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் ஆகாஷ் தீப்பை மறுபடியும் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா இந்தியன் பவுலருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிட்னஸ் நல்லா ஆகிட்டாங்க. அதாவது ஆகாஷ் தீப்பும் நல்லா ரெக்கவர் ஆகிட்டார், ப்ளஸ் அர்தீப் சிங் ரெக்கவர் ஆகிட்டார். அப்படின்னால இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் பும்ராக்கு பதிலாக ஆகாஷ் தீப் உள்ளே கொண்டு வர போகிறாங்க நண்பர்களே. நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாரும் சும்மா ஆவலாக எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான் இது. எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு ரொம்ப நாலு டெஸ்ட் மேட்சாக இவர் வருவார் வருவார் எதிர்பார்த்தோம். ப்ளஸ் ஆனால் இவர் வந்து இடம் பெறவே இல்லை. நம்மளோட இந்தியன் டீமோட ஸ்பின் பவுலர் குல்தீப் யாதவை இந்த மேட்ச் வந்து உள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எதனாலலாம் இங்கே வந்து ஓவலில் நடக்குது அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் லண்டனில் ஓவலில் இந்த மேட்ச் வந்து நடக்குது. அந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் அஞ்சாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்பின்னுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும் இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த நாள் இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்சஸில் குல்தீப் யாதவை உள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாதவை உள்ளே கொண்டு வந்தால் யாரை தூக்குவாங்கன்னு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். சர்துல் தாகூரை வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச்சில் விட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்லேயும் நான் இது வரைக்கும் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. பவுலிங்கில் பெரிய அளவில் அவர் எந்த ஒரு இன்ஃபெக்ட்டும் பண்ணவே கிடையாது. பேட்டிங்கில் போன மேட்ச் டீசனாக ஆடினாரே தவிர பவுலிங்கில் பெரிய இன்ஃபெக்ட் கிரியேட் பண்ணவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓவரில் சர்துல் தாக்கூர் நல்லா பண்ணியிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி இந்தியா எந்தெந்த டெஸ்ட் மேட்சஸ்லாம் இந்த ஓவரில் விளாண்டுருக்கோம், ப்ளஸ் அதனால் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நல்லா பண்ணியிருக்கு, இதுக்கு முன்னாடி நல்லா பண்ணியிருக்காரு. ப்ளஸ் அதே மாதிரி இந்த டெஸ்ட் மேட்சஸ்லேயும் சர்துல் தாக்கூர்னு ஏதாவது ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது குல்தீப் யாதவும் கனெக்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தராவது உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிஎஸ்கே பவுலர் அன்சுல் கம்போஜ் அன்சுல் கம்போஜ் போன மேட்ச்சில் எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்தோம், ஏதாவது நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். ப்ளஸ் அவர்கிட்ட இருந்தும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸுங்கிறது கிடைக்கவே இல்லை. ப்ளஸ் அவருக்கு பதிலாக இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அர்தீப் சிங் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அர்தீப் சிங் உள்ளே வந்தார்னா நல்ல இந்த ஓவல் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஸ்விங் ஆகும். ஏன்னா வானிலாம் கொஞ்சம் மேகமூட்டம் அதிகமாக இருக்கும், சில நேரங்களில் மாறி மாறி வெதர் வந்து மாறி மாறி வரும். அப்படிங்கிற பட்சத்தில் இவரோட ஸ்விங்கை வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இங்கிலாந்து பேட்ஸ்மேனுக்கு. பிச்சே இந்த பிச்சே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் பயங்கரமாக ஃபாஸ்ட் பவுலருக்கு சப்போர்ட் பண்ணும், அதுக்கப்புறம் பேட்டிங்க்கு ரெண்டுக்குமே சப்போர்ட் பண்ணனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அர்தீப் சிங்கும் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு அன்சுல் கம்போஜுக்கு பதிலாக இந்த மாதிரி இந்திய அணியில் மொத்தம் நாலு மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும்.
அது வந்து தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கு ஃபுல் அப்டேட் கிடச்சிடும். இப்போதைக்கு ரெண்டு பேர் ஆணித்தரமாக உண்மைங்க, பும்ரா அண்ட் ரிஷப் பண்ட் கம்பல்சரி உறுதி. ப்ளஸ் அந்த அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ் கொஞ்சம் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கிறாங்க உள்ளே வரதுக்கு, பிளேயிங் லெவன்ஸில் உள்ளே வரதுக்கு. ப்ளஸ் அவங்க உள்ளே வந்தாங்கன்னா ப்ளஸ் நாலு சேஞ்சஸ் இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி உறுதியாக ஆயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேயிங் லெவன்ஸில் சேஞ்சஸ் இதுதாங்க. இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியில் சில மாற்றங்கள் இதுதான் இருக்குது. நம்ம எல்லாம் எதிர்பார்க்கறது குல்தீப் யாதவ் அவர் உள்ளே வந்தாருன்னா என்ன பண்ண போகிறாரு, இங்கிலாந்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது குல்தீப் யாதவ் வந்தார்னா. அதனால் அவரை நம்ம கம்பல்சரி இந்த டெஸ்ட் மேட்ச்சில் எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் சேனலை ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகும். கிரிக்கெட் சம்மந்தமான எல்லா வீடியோஸ் ப்ளஸ் அப்டேட் வந்து ரிவ்யூ எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து கிடைக்கிறதுனால நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.